ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் வழங்க வலியுறுத்தி சென்னையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். ஆசிரியர் அமைப்புகளின் போராட்ட அறிவிப்புகளை தொடர்ந்து ஆசிரியர் சங்க நிர்வாகிகளின் சமூக வலைதள பதிவுகளை கண்காணிக்க பள்ளிக்கல்வித்துறை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை துவக்குவதில் ஏற்பட்டு வரும் தாமதம் தமிழக அரசு மீது விவசாயிகள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர், கோவை, ஈரோடு மாவட்ட மக்களின் 60 ஆண்டு கோரிக்கையான அத்திக்கடவு அவிநாசி திட்ட பணி 1652 கோடி ரூபாய் செலவில் கடந்த 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அதிமுக ஆட்சியின் போது துவக்கி வைக்கப்பட்டது. 3 மாவட்டங்களிலும் 1045 குளம் குட்டைகளில் நீர் செறிவூட்டும் வகையில் திட்டம் வடிவமைக்கப்பட்டு பணிகள் முழுமை பெற்றுள்ளன. இப்பணியை L&T நிறுவனத்தினர் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த பிப்ரவரி மாதமே திட்டம் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் துவக்க விழா தொடர்ந்து தள்ளிப்போய் கொண்டிருக்கிறது. நீராதார பகுதியான பவானியில் நீர் இல்லாததால் திட்டத்தை துவக்கும் எண்ணம் இப்போதைக்கு இல்லை என்று அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார். இது அத்திக்கடவு அவிநாசி திட்ட போராட்டக் குழுவினர் மற்றும் விவசாயிகள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக MP TR பாலுவின் MP பதவியை பறிக்க வேண்டும் என்று ஹிந்து முன்னணி கோரிக்கை விடுத்துள்ளது. ஹிந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் இது பற்றி பேசும்போது, லோக்சபாவில் நடந்த விவாதத்தின் போது திமுக MP Balu மத்திய இணையமைச்சர் முருகனை தகுதியில்லாத நபர் என கூறி சாதிய வன்மம் காரணமாக ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயத்தையே அவமானப்படுத்தியுள்ளார். இது கண்டிக்கத்தக்கது. நாங்கள்தான் சமூக நீதியை கொண்டு வந்தோம், சமத்துவத்தை கொண்டு வந்தோம் என்று முழங்கும் திமுகவினர் நிஜ வாழ்வில் சாதி வெறி உள்ளவர்கள் என்பதை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. ஏற்கனவே RS Bharathi, R Raja, Dayanidhi Maran போன்றோரும் இதுபோன்று பேசியுள்ளனர். பாலு திருந்தப் போவதில்லை. அவரது கட்சியின் சித்தாந்தம் அப்படிப்பட்டது. திமுக ஒருபோதும் சாதிய மனநிலையை மாற்றாது. இதுபோன்ற வன்ம பேச்சுக்களையாவது நிறுத்த வேண்டுமெனில் பட்டியலின சமுதாயத்தை அவமானப்படுத்திய பாலுவின் MP பதவி பறிக்கப்பட வேண்டும். அப்போது மட்டுமே திமுகவினர் வன்ம பேச்சுக்களை குறைக்க வாய்ப்புண்டு என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் பேசியுள்ளார். சென்னை கொரட்டூரில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனை மேற்கொண்டனர். சென்னை கொளத்தூரில் வசித்து வரும் குறும்பட இயக்குனர் முகில் சந்திரா என்பவரது வீட்டில் ஹைதராபாத்தைச் சேர்ந்த NIA அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனை நடத்தினர். மாவோயிஸ்டுடன் தொடர்பு இருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து இந்த சோதனை நடைபெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மக்களவைத் தேர்தலில் வலுவான கூட்டணியில் இடம்பெற திட்டமிட்டுள்ளதாக புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். சென்னை நகரின் சூரப்பட்டு, போரூர் மற்றும் தாம்பரம் ஆகிய இடங்களில் இருந்து ஆம்னி பேருந்துகள் பயணிகளை ஏற்றி இறக்க அனுமதிக்கப்படும் என்று தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. பெண்களுக்கு வழங்குவது போல் ஆண்களுக்கும் இலவச பேருந்து சேவை வழங்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ஆயுத போராட்டத்திற்கு முயற்சித்ததாக எழுந்த புகாரின் அடிப்படையில் சென்னையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் தேசிய புலனாய்வு அதிகாரிகள் நேற்று 9 மணி நேரம் விசாரணை செய்தனர். இந்தியாவுக்கே வழிகாட்டும் வகையில் புத்தொழில் நிறுவனங்களுக்கு பல்வேறு புதிய அறிவிப்புகள் தமிழக நிதிநிலை அறிக்கையில் வெளியாகும் என்று குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். மருத்துவக் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் நிலைய மருத்துவ அதிகாரிகளுக்கான கட்டாய வருகை பதிவு நடைமுறையை கைவிடுமாறு தேசிய மருத்துவ ஆணையத்தை தமிழக அரசு மருத்துவர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்க வேண்டும் என்று அக்கட்சியின் பொதுக்குழுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நிகழாண்டு மார்ச் 8ஆம் தேதி 7 திருக்கோவில்களில் மகா சிவராத்திரி பெருவிழாவை விமர்சையாக கொண்டாடுவது குறித்து அறநிலையத்துறை கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. 4000 கோடி ரூபாய் மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட ஹிஜாவு நிறுவனத்தின் நிர்வாகிகள் 3 பேரின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையை தலைமையிடமாக கொண்டு இயங்கியது ஹிஜாவு நிதி நிறுவனம். 15% வட்டி தருவதாக கூறி பொதுமக்களிடம் சுமார் 4620 கோடி ரூபாய் முதலீடுகள் பெற்று மோசடி செய்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் வரும் 2025ஆம் ஆண்டிற்குள் 20 லட்சம் பேருக்கு மைக்ரோசாப்ட் நிறுவனம் சார்பில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சார்ந்த பயிற்சி வழங்கப்படும் என்று அந்நிறுவனத்தின் தலைவர் சத்யா நாதெல்லா தெரிவித்துள்ளார். தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கு உரிமை கோரி சரத்பவார் அணி தரப்பில் உச்சநீதிமன்றத்தை நாடினால் தங்கள் தரப்பு கருத்தை கேட்காமல் முடிவு எடுக்கக்கூடாது என கூறி அஜித் பவார் அணி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. டெல்லி கலால் கொள்கை வழக்கு விவகாரத்தில் அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கை பரிசீலித்த டெல்லி கூடுதல் மெட்ரோபாலிட்டன் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பிப்ரவரி 17ஆம் தேதி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக உத்தரவிட்டுள்ளது.